யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archunaவை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அனுராதபுர நீதவான் அவரது வழக்கை தள்ளுபடி செய்த சம்பவம் ஒன்று இலங்கையில் நடந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna நேற்று அதிகாலை போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கின் சந்தேக நபர் தாம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan archchuna நீதிமன்றில் ஆஜராகியிருந்த நிலையில் அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக அவரை சந்தேக நபராக ஏற்றுக்கொண்டார். பின்னர் அனுராதபுரம் போக்குவரத்து உத்தியோகத்தர்கள் மற்றும் திரு சஞ்சீவ் ஜெயசூர்யா ஆகியோரை அச்சுறுத்தியதை archchuna மறுத்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் சந்தேக நபர் ramanathan archchuna என்ற பெயரில் தேசிய அடையாள அட்டையுடன் நீதிமன்றில் ஆஜராகியுள்ள போதிலும் இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அசல் அறிக்கையில் அனுராதபுர போலீசார் சந்தேக நபரின் பெயர் archchuna என்பதற்கு பதிலாக லோச்சனா என்று குறிப்பிட்டுள்ளதாக நீதவான் தெரிவித்தார். இதன்படி இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான சந்தேக நபரின் பெயருக்கும் போலீஸ் அறிக்கையினால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பெயருக்கும் முரண்பாடு காணப்படுவதனால் ramanathan archunaவை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள முடியாது என நீதவான் தெரிவித்தார். இதனால் archunaவுக்கு எதிரான குறித்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் சந்தேக நபரின் பெயரை போலீசார் பிழையாக பதிவு செய்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இந்த ஒரே காரணத்துக்காக வழக்கு தள்ளுபடியானமை பெரும் பேசுபொருளாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த சம்பவத்தை அடுத்து archchuna ramanathan மிகுந்த சந்தோஷத்துடன் காணப்படுவதாக எமது செய்தியாளர் மேலும் கூறுகின்றார். அண்மை காலங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் அவற்றை கட்டுப்படுத்தும் முகமாக கொழும்பு நகரில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினரை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுப்பதற்கு உதவி தேவைப்படுவதாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு விசேட அதிரடிப்படையினர் சிறு குழுக்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குற்ற செயல்கள் அதிகமாக நடைபெறும் பகுதிகளில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் அவசர வீதி தடைகளை அமைப்பதன் மூலம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரை நிறுத்துவதோடு நடமாடும் ரோந்து பணிகளை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதி வரை 7 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் வெலிகம, அத்திடிய, படோவிட்ட, கல்கிஸ்ஸ, கொகவல மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்களின் போது 5 பேர் உயிரிழந்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.